Thanjai ஆண்ட மாமன்னன் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் நீர் மேலாண்மைக்கு மிகவும் முக்கியத்துவம் அளித்தவர். அவரது ஆட்சி காலத்தில்தான் சிவகங்கை குளம், ஐயன் குளம், அழகி குளம் என 50க்கும் மேற்பட்ட குளங்களை அமைத்துள்ளார். இந்த குளங்கள் அனைத்தும் தஞ்சாவூரின் நகர்ப்பகுதியிலே அமைந்துள்ளது. இந்த அழகி குளம் என்பது தனி சிறப்பு பெற்றது. இந்த பகுதியில் வசித்த சொக்கியம்மாள் என்ற மூதாட்டி சிவத்தொண்டு செய்து வந்தார். சொக்கனுக்கு தொண்டாற்றுவதில் சொக்கம்மாள் பாட்டிக்கு அத்தனை பிரியம். சொக்கி என்றால் அழகி என்று பொருள். அவர்தான் தஞ்சை பெரிய கோவில் கட்டும்போது வேலை செய்பவர்களின் களைப்பும் தாகமும் தீர்வதற்கு இந்த குளத்தில் இருந்துதான் தண்ணீரும் நீர்மோரும் குடிப்பதற்கு கொடுத்துள்ளார். அழகி பாட்டி தன்னுடைய வீட்டில் இருந்து பெரிய கல்லை கொடுத்து கோயில் கட்டுமானத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என கூறியிருக்கிறார். அதை ஏற்றுக்கொண்ட ராஜராஜ சோழன் பாட்டியை மனதார பாராட்டியதுடன் அவர் கொடுத்த கல்லில் தாமரை பொறித்த கோபுரத்தின் உச்சியில் உள்பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது. ராஜராஜ சோழன் அழகி பாட்டியின் சிவத்தொண்டில் திருப்தி அடைந்ததால் அவருக்கு தீர்வையின்றி அழகி குளத்தை பதிவு செய்து கொடுத்தார் என்கிறது வரலாறு. அழகி குளத்தை கடந்த ஆண்டு தஞ்சை மக்கள் இணைந்து தூர்வாரி சுத்தம் செய்தனர். மேலும் நடைபயிற்சி மேற்கொள்ளும் வகையில் குளத்தை சுற்றி பாதை அமைத்தும் பொதுமக்கள் அமர்வதற்கு இருக்கைகளும் குளத்தை சுற்றி மரக்கன்றுகளும் வைத்தனர். கடந்த ஆண்டு இந்த குளத்தில் லாரி மூலம் தண்ணீர் கொண்டு வந்து நிரப்பி ஆடிப்பெருக்கு விழாவையும் கொண்டாடினர். நீங்களும் தஞ்சாவூர் செல்லும்போது இந்த அழகி குளத்தை காண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.